இலங்கைக்கு எதிராக அல்டிமேட்டாக டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்துட்டு ஈஸியாக இந்தியா பீட் பண்ணிட்டாங்க, ஊதி விட்டாங்க என்று சொல்லாங்க. அல்டிகாம வின் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இந்த நிலையில் ஓடிஐ ஃபார்மேட் அடுத்து நெக்ஸ்ட்டுங்க ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி கொழும்புல நடக்குது. பட் தழும்பு விழுகிறவரை அடிச்சு நொறுக்கியிருக்காரு என்றே சொல்லலாம். ஓடிஐ ஃபார்மேட்டில் இதுவரை எந்த அணியும் அதாவது தொட முடியாத சாதனையை தொற்றிருக்காருங்க நம்ம டூபே என்று தான் சொல்லணும். ஐநூறு ரன்கள் வந்துட்டு வீசப்பட்டிருக்கு. ஓகே, நம்ம குயிக்காக வந்துட்டு இந்த வார்ம் அப் மேட்ச் highlights பார்க்கலாம். முதல் ஓடிஐ மேட்ச் பயிற்சி ஆட்டம். இலங்கை டீம் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் ஒரு டீம் அண்ட் ஓடிஐ ஃபார்மேட்டில் ஒரு டீம். டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் விளையாடுற ஒரு மினிமம் ஒரு ஐந்து பிளேயர் விளையாடுவாங்கன்னு வைங்களேன். இந்த நிலையில் பரிசு பயிற்சி ஆட்டம் நடந்தது. virat kohli rohit sharma பிரிச்சுட்டாங்கன்னு வைங்களேன். செம்ம அட்டிங்க. அதாவது ரோஹித் சர்மாலாம் செம்ம உக்கரமாக இருக்கார் என்றே சொல்லலாம், உழுதிட்டார் என்றே சொல்லலாம். இலங்கையை பார்த்தாலே அது இலங்கையா எச்சலையான்னு தெரியலங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த நாய் குதற மாதிரி குதறி விட்டு போடுறாங்க என்று சொல்லலாம். ஏன்னா ரொம்ப டம்மியாக போயிட்டாங்க. மனசுலையும் வலி, ஒரு நம்பிக்கையும் இல்லைங்க அந்த அளவுக்கு. ஏன்னா நீங்கள் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டே பார்த்துருப்பீங்க, ஈஸியாக தூக்கிடுறாங்கன்னு வைங்களேன். பட் rohit sharma வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி அடிச்சிருந்தாரு. அண்ட் virat kohli வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணியிருந்தாரு. பொழந்து எடுத்துட்டாங்க என்று சொல்லலாம். சீரான இடைவெளியில் இலங்கை பவுலர்ஸும் விக்கெட் எடுக்க அடுத்து நான்காவது பேட்ஸ்மேனாக களமிறங்கினாருங்க டூபே. ஒரு நம்ப முடியாத இன்னிங்ஸை வெளிப்படுத்தினாரு. இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரன் ஒரே பேட்ஸ்மேன் அடிச்சிருக்காருங்க. முந்நூறு ரன் அடிச்சிருந்தா அது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரன் வீசியிருக்காரு. ஒரு பந்து கூட டாட் பால் இல்லைங்க. டாட் பால் இல்லாமல் அதாவது இந்த சாணியை கரைச்சி மூஞ்சியில் அடி அடின்னு அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இலங்கை பவுலர்ஸையும் அடிச்சிருக்காரு. அண்டு காம்பீரையும் கம்பியை காய வச்சு இழுத்துருக்காரு என்று சொல்லாங்க. எனக்கு ஏண்டா வாய்ப்பு கொடுக்கல, இப்போ தெரியுதா என்னோட எபிலிட்டி என்னன்னு, என்னோட திறன் என்னன்னு. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா தீரன் லெவலில் ப்ளே பண்ணாருங்க. முப்பத்தி அஞ்சு சிக்ஸர் மனுஷன் ஈவிரக்கம் இல்லாமல் அடிச்சிருக்காரு. நான் தமிழில் கூட கொடுத்துருப்பேன், டுமில் டமால் டமால் டுமில் தான். பதறிய பதறிட்டாங்க இலங்கை. ஓகேவா? அந்த ஹார்ட் அட்டாக் வந்தால் எந்த அளவுக்கு நமக்கு துடி துடிப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு ஹார்ட் பீட்டை நிறுத்திட்டார் என்றே சொல்லாங்க. கேஜிஎஃப் படம் நீங்கள் டெஃபினட்டாக பார்த்துருக்க கூடும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊசியை வச்சு கழுத்தில் நச்சு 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 நச்சுன்னு இறக்குவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஈவிரக்கம் இல்லாமல் சிக்ஸரை இறக்குனார் என்றே சொல்லாங்க. எந்த பவுலர்ஸ் போட்டாலும் தாறுமாறான அடி. யுவராஜ் சிங்லாம் என்னங்க சாதனை பண்ணியிருக்காரு. இவர் ஹசரங்கா ஒரே ஓவரில் ஆறு சிக்ஸர் வீசினது மட்டும் இல்லாமல் சேம் டைம் அந்த மதுசனக்கா இருக்கார் இல்லையா, அவரோட ஒரே ஓவர்லையும் ஆறு சிக்ஸர் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. ஒரே போட்டியில் அதாவது இரண்டு முறை ஆறு பந்தில் ஆறு சிக்ஸர் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. Same time India team score வந்துட்டு ஐநூறு எட்டி ஐநூறு எட்டி இருக்குங்க. இதுதான் cricket வரலாற்றில் ஓடிஐ ஃபார்மேட்டில் அடித்த அதிக அதிகபட்ச ஸ்கோர் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி ஒரு சாதனையை பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது காம்பீர் மூஞ்சில ஈ ஆடலை, ஸ்தம்பித்து போய் நின்றுட்டாரு. அதாவது எந்திரிச்சு கிளாப்ஸ் பண்ணார். ஓகேவா? டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் என்னை ஏன்டா எடுக்கலை எடுக்கலை எடுக்கலை, இனிமே நீ எடுக்கணும்டான்னு எட்டி எட்டி அதாவது இலங்கை பவுலர்ஸை மிதிச்ச மாதிரி கௌதம் காம்பீரையும் மிதிச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. cricket வரலாற்றில் எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே ஒரு நாலஞ்சு பால் வேஸ்ட் பண்ணுவாங்க, ஏன் ஒரு பாலாவது வேஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு பால் கூட வேஸ்ட் இல்லாமல் ஆரம்பத்திலேருந்து ஒரு ஹைலைட்ஸ் ஒரு வீடியோ கேம் பார்த்த மாதிரி தாங்க இருந்தது. எல்லா பந்துமே sixer boundary boundary sixer two இப்படி தான் தெரிக்க விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சக்கட்டாக ப்ளே பண்ணியிருக்காருங்க. இவரை ஏன் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் எடுக்கலைன்னு இதுவரை ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்த கொஸ்டின் மார்க்கு தான் ஒரு சரியான ஆன்சர் கொடுத்துருக்காரு. ஐநூறு ரன் அடித்தாலே அவ்வளோதான், டப்பா டான்ஸ் ஆடி போயிடும். பின்னர் இலங்கை சேஸ் பண்ணாங்க. ஈஸியாக இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு ஊதி தள்ளிட்டாங்க. ஏன்னா ஐநூறு அடித்தாலே அங்கேயே பார்த்தீங்கன்னா அணைஞ்சிருங்க விளக்கு, அந்த மாதிரி விளக்கு அணைச்சிட்டாங்க என்றே சொல்லலாம் இந்திய பவுலர்ஸ். இவங்க இரநூத்தி பத்தில் வந்துட்டு இலங்கை ஆல் அவுட்டு இரநூத்தி தொண்ணூறு ரன் வித்தியாசத்தில் பிரம்மாண்டமாக இலங்கையை சோழியை முடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.